இலங்கையை உலுக்கிய ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவமானது பல்வேறு இடங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதன் பின்னணியிலே பிரபல அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டதாக நாடாளுமன்றத்திலே தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த மித்தனியாலே நடைபெற்ற கஜா அவர்களுடைய கொலை சம்பவமாக இடம்பெற்றிருந்தது. இராணுவத்திலே கடமையாற்றிய பல்வேறுபட்ட நபர்களை கைது செய்ய கைது செய்ய அரசாங்கமானது உத்தரவிட்டிருக்கிறது. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கையை உலுக்கிய ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவமானது பல்வேறு இடங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதன் பின்னணியிலே பிரபல அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டதாக நாடாளுமன்றத்திலே தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த சம்பவத்துடன் நெருங்கிய தொடர்பிலே காணப்பட்டுக் கொண்டிருக்கும் தற்போது துபாயிலே இருக்கின்ற பாதாள உலக கோஷ்டியினுடைய தலைவர் பல தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். அத்துடன் இந்த கணேமுல்ல சஞ்சீவி அவர்களுடைய படுகொலைக்கு பதினைந்து கோடி பணமானது பேரம் பேசப்பட்டிருக்கின்றது. இந்த பணமானது அதாவது அந்த துப்பாக்கிதாரி செய்ய துப்பாக்கிதாரிக்கு இரண்டு லட்சம் இரண்டு கிழமைக்கு இரண்டு லட்சம் மூன்று லட்சம் என்று சொல்லி பரிமாறப்பட்டிருக்கிறது. மேலதிக பணத்தை இந்தியாவிலே கொடுத்து அவருடைய பிரச்சனை முடிப்பதற்காக இருந்திருக்கிறார்கள். இந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலையானது திட்டமிட்டபடி போலீசாரும் உடந்தையாக இதில் ஈடுபட்டிருப்பதாக பல தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்வதற்கு பல செவ்வந்தி என்ற பெண்ணின் பெண்ணும் இதற்கு உடந்தையாக இது காணப்பட்டிருக்கின்றன. இந்த செவ்வந்தியினுடைய தற்போது அடையாளங்களை மென்மேலும் போலீசார் தெரிய தகவல்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். செவ்வந்தி என்பவர் இன்னும் தற்போதும் கைது செய்யப்படவில்லை என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். செவ்வந்தியினுடைய புகைப்படங்கள் தற்போது எப்படி இருப்பார் அவ்வாறான பல்வேறு விடயங்களை போலீசார் தெரியப்படுத்தி இருப்பதுடன் அவருடைய அந்த போலீசாருக்கு போலீசாருக்கு தெரிய தகவல்களை தெரி தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக தொலைபேசி இலக்கங்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலையினுடைய பின்னணியிலே அடுத்தடுத்து கொட்டாஞ்சேனையிலே போன் விற்பனை நிலையத்திலே துப்பாக்கி பிரயோகமானது இடம்பெற்றிருக்கிறது. இந்த துப்பாக்கி பிரயோகத்திலே ஒருவர் கொலை செய்யப்பட்டிருந்தால் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை நடாத்திய இருவரும் பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தனர். ஒப்படைக்கப்பட்டிருந்த போதும் அடுத்த நாள் போலீசாரிட்ட இந்த இடத்துல துப்பாக்கி மற்றும் குண்டுகள் இருக்குன்னு சொல்லி போலீசாரை அழைத்து கூட்டிக் கொண்டு போயிருக்கிறோம். அதுல போலீசார் கூட்டிக்கொண்டு போன இடத்துல போலீசாரினுடைய துப்பாக்கியை அத்துமீறி அவர்கள் பறித்து அவர்கள் போலீசாருக்கு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள முற்படுக்கையிலே போலீசார் அவர்களை துப்பாக்கி பிரயோகம் செய்து கொலை செய்திருக்கிறார்கள்.
அத்துடன் இந்த கனேமுல்ல சஞ்சீவை ஒரு மிகவும் திட்டமிட்ட ரீதியிலே தான் இந்த கொலையானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் பிரபல அரசியல்வாதிகளுடைய சம்பந்தப்பட்டதாக பாராளுமன்றத்திலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. புதுக்கடை நீதிமன்றத்திலே நடைபெற்ற இந்த கொலையானது துப்பாக்கிதாரியும் துபாயிலே இருக்கின்ற பாதாள உலக கோஷ்டியினுடைய தலைவரும் உரை உரையாட வாட்ஸ்அப் மெசேஜ் மூலம் உரையாடல்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உரையாடல்களை என்ன மாதிரி உரையாடி இருக்கிறோம் சொல்லி பார்ப்போம். அதாவது துபாயில் இருக்கின்ற பாதாள உலக கோஷ்டியின் தலைவரான அவர் சொல்றார், நீங்கள் பயப்பட வேண்டாம், எல்லாம் சரி, நீங்கள் சிறப்ப சிறப்பாக செய்யுங்கள் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்ப துப்பாக்கிதாரி சொல்லியிருக்கார், உள்ளே ஏதும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். அப்ப அதுக்கு அந்த பாதாள உலக கோஷ்டியினுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார், இல்லை இல்லை எல்லாம் பிரச்சனை, ஒன்பது நாற்பத்தெட்டுக்கு மெசேஜ் பண்ணியிருக்கேன், நீங்கள் நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்ப துப்பாக்கிதாரி ஒரு ஒன்பது ஐம்பத்தி நாலுக்கு அவருக்கு கோல் எடுத்து கதைச்சிருக்கிறார். நான் துப்பாக்கி பிரயோகம் செய்துட்டேன், என்ன மாதிரி உங்களுக்கு முடிஞ்சதோ முடியலையோ தெரியல என்று சொன்னோன்னே அப்ப துபாயில் இருக்கிற அதை அவர் உயிரிழந்து விட்டார். மற்ற அவர்களுக்கு இடையிலான உணர்ச்சி பூர்வமான ஒரு உரையாடல்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்ப அப்ப இந்த சாலந்த கொமாண்டோ அவர்கள் சொல்லியிருக்கார், நான் திறம்பட செய்துட்டேன். அப்ப இவர் சொல்லு துபாயில் இருக்கின்ற பாதாள உலக தலைவர் சொல்லியிருக்கார், நீ என் உயிர் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப அவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர், இல்லை நீங்கள் தான் என்னை வளர்த்து இப்படி சாப்பாடு எல்லாம் வந்து என்னெல்லாம் வளர்த்த உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் என்று அந்த உணர்ச்சி பூர்வ உணர்ச்சி பூர்வமான கதைகள் இடம்பெற்றிருக்கின்றது. துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு விட்டு புத்தளம் பாலாவி இடத்திலிருந்து தப்பித்து மன்னார் ஊடாக இந்தியாவுக்கு செல்லத்தான் திட்டமிட்டிருந்தார். ஆனால் போலீசார் புத்தளத்திலே வச்சு பாலாவி புத்தளம் பாலாவி என்ற பகுதியிலே இவரை கைது செய்திருக்கிறார்கள். தற்போது அந்த செவ்வந்தி என்ப என்பவருடைய தகவல்களை இன்னும் அறியப்படவில்லை, அதாவது அவர் கைது செய்யப்படவில்லை. அவருடைய தற்போதைய புகைப்படங்களை போலீசார் தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். இவர் எங்கு இருந்தாலும் தொடர்புகளை ஏற்படுத்தி நமக்கு தெரியப்படுத்துமாறு போலீசார் பொதுமக்களுடைய உதவியை நாடியிருக்கிறார்கள். அத்துடன் இந்த இதற்கு முன்னர் கஜா அவர்களுடைய கொலையானது இடம்பெற்றிருந்தது. மித்தனியாவிலே மித்தனியாவிலே நடைபெற்ற கஜா அவர்களுடைய கொலை சம்பவமாக இடம்பெற்றிருந்தது. இதிலே அவருடைய ஆறு வயது குழந்தையும் ஆறு ஒன்பது வயது ஆண் ஆண் குழந்தையும் இறந்திருக்கிறார்கள். இதனுடைய பின்னணியிலும் பிரபல அரசியல்வாதிகள் ஈடுபட்டிருப்பதாக செய்திகள் வெளியேற வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இதிலே பல்வேறுபட்ட அரசியல்வாதிகளுடைய கை ஓங்கி இருக்கின்றது என்பது பொதுமக்களாகிய எங்களால் மிகவும் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கொலையாளிகளை கைது செய்ய வேண்டும் என்பது பொதுமக்களுடைய வேண்டுகோளாக காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அத்துடன் இந்த கொலையாளிகள் பல்வேறுபட்ட, அதாவது இந்த கொலையோடு சம்பந்தப்பட்டவர்கள் இராணுவத்திலே துப்பாக்கி துப்பாக்கி பயிற்சி போன்றவர்களை பயிற்சி பெற்றிருப்பது கூட தகவல் வந்திருக்கின்ற. கொமாண்டோ சலிந்த என்பவரும் பல முதல் அவர் இராணுவத்திலே கடமையாற்றி இடையிலே விலட்டி வந்திருக்கிறார். தற்போது இராணுவத்திலே கடமையாற்றிய பல்வேறுபட்ட நபர்களை கைது செய்ய கைது செய்ய அரசாங்கமானது உத்தரவிட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர் இந்த துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொண்ட புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்திற்கு சலிந்த கொமாண்டோ அவர்கள் முன் முன்னர் முந்தைய காலத்திலே இராணுவத்திலே கடமையாற்றியிருக்கிறார். இவர துப்பாக்கி பயிற்சிகள் நன்கு பயிற்சி பெற்றவர்களால் தான் இந்த துப்பாக்கி பிரயோகமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. தற்போது இராணுவத்திலே கடமையாற்றி இடைநடுவிலே விடப்பட்டவர்களை கைது செய்வதற்காக அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கின்றது. அத்துடன் இந்த இராணுவத்தினருடைய செயற்பாடுகள் மிகவும் கண்காணிக்கப்பட்டு வருகிறதாக தகவல் தெரிவிக்கப்படுகின்றது. எது இருந்தாலும் பொதுமக்களுடைய பாதுகாப்பை அரசை தீர்மானிக்க வேண்டும். இவ்வாறு துப்பாக்கி பிரயோகமானது அடுத்தடுத்து இடம்பெறுவதானது தென்னிலங்கையை மிகவும் அதிர்ச்சி உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் மக்கள் சந்தோஷமாக இந்த அனுர ஆட்சியிலே மிகவும் சந்தோஷமாக வாழுவார்கள் என்று எதிர்பார்க்கும் சந்தர்ப்பத்திலே இவ்வாறான ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் முகமாக பல்வேறுபட்ட துப்பாக்கி பிரயோகங்கள், பிரபல அரசியல்வாதிகள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இதனுடைய பின்னணி என்னவென்று சொல்லி அரசு தற்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றனர். புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த கொலை சம்பவத்துடன் எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இதிலே போலீசாரும் உட்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தற்போது கிடைக்கப்பட்ட தகவல் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் பல்வேறுபட்ட தகவல்களை போலீசார் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களையும் உதவிக்கு நாடியிருக்கிறார்கள். இந்த செவ்வந்தி என்பவர் கொலையுடன் சம்பந்தப்பட்ட இந்த துப்பாக்கியை பரிமாறி அந்த கொலை செய்வதற்கு தூண்டுதலாக இருந்தவர்களை கைது செய்ய அரசாங்கம் நடை முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றது. அவர் கைது செய்யப்படுவார் என்ற ஒரு நம்பிக்கையுடன் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அத்துடன் நேற்றைய தினம் கிளிநொச்சி பரந்தன் பகுதியிலே நானூறு கிலோ கஞ்சாவுடன் கைது ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த வாகனத்திலே நானூறு கிலோ பொதியுடன் காணப்பட்டிருக்கிற கஞ்சாவை கடத்தியிருக்கிறார். அது தொடர்பான காணொலியை நீங்கள் தற்போது பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.
තුන හතර පහ හය හත අට නවය දහය සීයයි ඔය අනූවයි.
එකසිය අනූව ලක්ෂ එකසිය අනූවද? ගණන් කරලා අරකට දාන්නකෝ. ගණන් කරලා අරකට දාන්නකෝ.
இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்டவர்கள் மிக விரைவில் கைது செய்யப்பட வேண்டும் என்பது பொதுமக்களுடைய வேண்டுகோளாக காணப்படுகின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா என்ற செயற்திட்டமானது ஆரம்பிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற வேளைகளிலே இவ்வாறான ஒரு துயர சம்பவம் மக்கள் மனதிலே ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இவ்வாறான சம்பவம் இனிமேல் காலங்களில் இடம்பெறாமல் இந்த அனைவரும் அரசியலே மிகவும் சிறப்பாக செயற்திட்டங்களை மேற்கொண்டு இந்த துப்பாக்கிதாரிகளை கைது செய்ய வேண்டும் என்பது பொதுமக்களுடைய என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அந்த காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட்டீர்கள். Kandeepan views என்ற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.